வணக்கம். அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க திடீரென குவிந்த லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் அவர்களை பார்த்தவுடன் நெகிழ்ந்து போய் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த மாதம் 28ஆம் தேதி america சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு பல்வேறு நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் செய்ய அழைப்பு விடுத்து வருகிறார். அந்த வகையில் சான் பிரான்சிஸ்கோவில் பல்வேறு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது சிகாகோ நகரில் முக்கிய நிறுவனங்களின் அலுவலர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசி வருகிறார். இந்த நிலையில் சிகாகோவில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற தமிழர் கலை விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் america வாழ் தமிழர்கள் பங்கேற்றனர். இதில் பட்டு வேட்டி சட்டை அணிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான america வாழ் தமிழர்கள் கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றால் எந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் கூடுமோ அந்த அளவிற்கு அமெரிக்காவிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கான மக்கள் கூட்டம் கூடியது. இதனை பார்த்து முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோர் நெகிழ்ந்து போயினர். அப்போது அங்கு வந்திருந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார் முதலமைச்சர் mk Stalin. மேலும் மேடையில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், தமிழ்நாட்டில் நான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதை போல அல்ல, அதைவிட மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது என்றும், america தமிழர்களுடன் இருப்பது தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வை தருகிறது என்றும், தனித்தனி தாய் வயிற்றில் பிறந்தாலும் நாம் அனைவரும் உடன்பிறப்புகள் என்றும், நாம் எல்லோருக்கும் பாசத்தை ஊட்டியது ஒரு தாய்தான், தமிழ் தாய் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். இதற்கிடையே அமெரிக்காவிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிடைத்த இந்த பிரம்மாண்டமான வரவேற்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக america சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் அங்குள்ள தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.